இப்போ கேஸ் முடிஞ்சு எல்லாருமே வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அரசி அவங்க ஃபேமிலியோட நின்றுட்டு இருக்காங்க. குமார் இப்போ அரசியை பார்க்க போறாரு. அதை பார்த்துட்டு கதிரும் சரவணனும் கோப்படுறாங்க. ஏ இருங்கடா அப்படின்னு கோமதி வந்து அவங்கள தடுக்கவும் அடுத்த செகண்ட் வந்து அரசியோட காலில் விழுந்துடுறாரு குமார். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அரசி பின்னாடி போகிறாங்க. இருந்தாலும் அவங்க காலை பிடிச்சிட்டு விடாமல் பேசுகிறாரு. நீ வந்து கேஸை வாபஸ் வாங்குவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அரசி, என்னை மன்னிச்சிடு. நீ வந்து என்ன நம்பினதை தவிர எந்த பாவமும் பண்ணாதவ நீ, உனக்கு பெரிய துரோகத்தை நான் பண்ணிட்டேன், நீ வந்து என்ன மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் கேட்க வேண்டியது என்னோட கடமை, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அரசியோட காலை பிடிச்சிட்டு அழுகுறாரு. எவ்வளோதான் குமார் தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் அரசியோட காலில் விழுந்து அழறதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து பாண்டியனும் ரொம்பவே ஸ்டக்காகி போய் நின்றுட்டு இருக்காரு குமார் பண்ணதை பார்த்துட்டு. கோமதியும் அழறாங்க. இதை பார்த்துட்டு குமாரோட அப்பா பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாரு. இந்த மரமண்டைக்கு அறிவே இல்லை, இருந்தும் ஒரு பொம்பளை புள்ள காலில் விழுந்து அழுதுகிட்டு இருக்கான், என்ன பண்ணுறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு குமாரை வா வான்னு கூப்பிடுறாரு. இருங்கப்பா நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லார்ட்டையுமே எல்லாருமே என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. அதை பார்த்துட்டு கூட கொஞ்சம் வந்து டென்ஷன் ஆகிறாரு. சார் என்னதான் சார் உங்கள் பையன் பண்ணிட்டு இருக்காரு, திருப்பி உள்ளே போகிறதுக்கு வழி பண்ணிட்டு இருக்காரா, சீக்கிரம் அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்லவும் குமாரை வந்து அவங்க அப்பா இழுத்துட்டு போயிடுறாரு. குமார் வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு அவங்க வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மாரி வந்து பயங்கரமாக அழுறாங்க. ராஜோட அம்மா இருந்துட்டு, எப்பா நீ வந்து இங்கேருந்து கிளம்பி போனதுலேருந்து உங்கள் அம்மா சாமி ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருக்கா, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாச்சுன்னு ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. மாரி இருந்துட்டு அந்த பொண்ணு இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அவள் நல்லா இருக்கணும், அவள் குடும்பமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அதோட ராஜ அம்மாவும் பரவாயில்ல, தன் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த பையன் வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுன்னு நினைக்கலாம் ஒரு பெரிய மனசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜோட அம்மா ஒரு பக்கம் சொல்லவும், ஆமாம் இதுக்கு தான் பெரிய கேடு கெட்ட வேலையை பண்ணி வச்சிருக்கானே இவன், கோர்ட் வாசல்ல வச்சு அந்த அரசி காலில் போய் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லவும் அப்படியா சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்பா எனக்கு வாழ்க்கையை திருப்பி கொடுத்தவ அவ அவள் காலில் விழுறதுல எனக்கு ஒன்றும் கௌரவ குறைச்சல் இல்லைன்னு சொல்லிட்டு இவன் குமார் பாட்டுக்கு உள்ளே கிளம்பி போயிடுறாரு. ஆமாம் இவன் ஒரே நாளில் திருந்தி ஏன் உயிர் எடுத்து கொட்டிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்புறாரு. ராஜோட அம்மா வந்துட்டு அவன் தப்பு பண்ணும்போதெல்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, இப்போ அவன் நியாயமாக பேசுகிறான், இப்போ அவன் பண்ணுறது உங்களுக்கு தப்பாக தெரியுதா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா நீ அவன் தான் புத்தி கெட்டு பேசுகிறான்னா நீங்களும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காரு. இப்போ வீட்டில் கோமதி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் பாண்டியன் கிட்ட வந்து ரொம்ப நன்றிங்க, நான் வந்து என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கல, ஆனாலும் என் கண்ணு முன்னாடி எங்கள் அண்ணன் குடும்பம் கெட்டு போதே சொல்லிட்டு ஒரு பக்கம் கலக்கமாக இருந்தது. அம்மா வர அப்படி வந்து அழுதாங்க. இந்த கேஸை நீங்கள் வாபஸ் வாங்கிங்கன்னா கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே காந்திமதி அம்மா வராங்க. அவங்கள பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஹாப்பி ஆயிடுறாங்க. பாண்டியனும் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. மாப்பிள்ளை என் ரெண்டு பிள்ளைங்க கூட எனக்கு தராத நிம்மதி நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க, என் பேர வாழ்க்கையை மீட்டு கொடுத்துருக்கீங்க, நான் இந்த நன்றி கடனை எப்போவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு பாண்டியன் கிட்ட போய் சொல்லும்போது, அத்தை உங்கள் பேரன் வாழ்க்கை பொழைச்சிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறது வந்து எனக்கு புரியுது, ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லை, அரசி தான் வந்து இந்த முடிவு எடுத்தான்னு சொன்ன உடனே அப்போ காந்திமதி அம்மா அரசியை போய் கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பண்ண இந்த விஷயத்த வந்து நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அம்மாச்சி, நான் வந்து கொஞ்ச நாள் அந்த வீட்டில் இருந்திருக்கேன், எல்லாரும் என்னை அப்படி பார்த்துட்டு இருந்திருக்கீங்க, நான் வந்து இந்த நன்றியை மறக்க மாட்டேன், உங்கள் எல்லாருக்காகவும் தான் வந்து நான் அந்த கேஸை வாபஸ் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கைமாறா என் உயிர் இருக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டு ஆளுங்களால் இந்த வீட்டு ஆளுங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அம்மா காந்திமதி அம்மா வந்து அழறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். குமாரும் அரசியும் ஜோடி சேர்ந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான எபிசோடில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.